السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களாக நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடியின்றி ஒரு ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மை யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் வெகு சீக்கிரத்தில் நோயை போக்கி ஒரு ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கூட அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே தாம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களே, சதகத்துல்லா அப்பா என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய இறைநேசரும் கல்வி கல்வி சம்பளமாக இந்த உலகத்தில் திகழ்ந்திருக்கிறார்கள். இவர்கள் காயல் பட்டணத்தில் சுலைமான் லப்பை என்று சொல்லக்கூடிய ஒரு இறைநேசருக்கும் ஃபாத்திமா என்று சொல்லக்கூடிய ஒரு இறைநேசருக்கும் பிறந்தவர்கள் தான் இந்த சதகத்துல்லா அப்பா என்று சொல்லக்கூடியவர்கள். ஹிஜ்ரி ஹிஜ்ரி ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு பிறந்து அவர்கள் கல்வி கற்று அப்படியே கீழக்கரைக்கு வந்து சேவையாற்றி கொண்டிருந்தார்கள். ஆயிரத்தி நூத்தி பதினஞ்சுல கீழக்கரையில் வஃபாத்தாகி அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுடைய கல்வி ஞானத்தை பார்த்துவிட்டு இந்தியாவை ஆண்ட அவுரங்கசீப் என்று சொல்லக்கூடிய இறைநேச செல்வர் அவர்களை மிகவும் நேசிக்க ஆரம்பித்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், வங்காளத்தில் வங்காளத்தில் ஆட்சி செய்வதற்கு தாங்கள் வாருங்கள் என்று சொன்ன பொழுது எனக்கு ஆட்சியெல்லாம் ஒன்றும் வேண்டாம் என்று சொல்லி மறுத்து விட்டார்கள். அப்படி என்று சொன்னால் உங்கள் சார்பாக யாரையாவது வங்காளத்திற்கு ஆட்சி செய்ய அனுப்பி வையுங்கள் என்று சொன்ன பொழுது, செத்தூர் கொடை கொடுத்தால் சீதக்காதி என்று சொல்வார்களே, அந்த சீதக்காதியை அங்கே அனுப்பி வச்சாங்க. அவங்களுக்கு அவங்களுடைய சூழ்நிலை ஒத்து வராதன் காரணமாக அந்த பதவியை விட்டுவிட்டு மீண்டும் சதகத்துல்லா அப்பாடி வந்துட்டாங்க. அதுக்கு பிறகு அவுரங்கசீப் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, மீண்டும் டெல்லிக்கு நீங்கள் வாருங்கள் என்று சொல்லி சதகத்துல்லா அப்பாவை பொறுப்பு தருகிறேன் வாருங்கள் என்று சொன்ன பொழுது, எனக்கு வெகு தூரம் பயணம் செய்வதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, நான் வரமாட்டேன் என்று சொல்லுகிறார்கள். அப்படி என்று சொன்னால் உங்கள் மகனாரை நீங்கள் தென்னகத்திலேயே நல்ல பதவியை நான் பட்டோலை எழுதி தருகிறேன், வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்ல, அப்பொழுதும் சொன்னார்கள், அரசாங்க சார்பாக எந்த பதவி எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லி பதவியை துறந்தவர்கள் தான் சதகத்துல்லா அப்பா என்று சொல்லக்கூடியவர்கள். அவுரங்கசீப் அவர்கள் ஃபத்தாவா ஆலம்கீரி என்கிற ஒரு மிகப்பெரிய சட்ட நூலை எழுதினார்கள். அந்த சட்ட நூலை எழுதுவதற்கு மிக முக்கியமான காரணமாக சதகத்துல்லா அப்பா தான் திகழ்ந்திருக்கிறார் என்பதும் வரலாற்று குறிப்பீடுகள் நமக்கு சொல்லி காட்டுகிறார். அது மட்டுமல்ல அருமையான மூமின்களே, உமர் புலவர் என்று சொல்லக்கூடியவர் சீரா புராணம் என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு காவியத்தை வடித்தார்கள். அந்த காவியத்திற்கு செய்திகள் கொடுத்தவர்களும் இந்த சதகத்துல்லா அப்பா என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறார். எதற்கு சொல்லுவார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு மண்ணடியில் மஸ்ஜித் மஃமூர் என்று சொல்லக்கூடிய பள்ளிவாசல் தெரியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. மண்ணடிக்கு போனவர்கள் எல்லாம் அங்கே அந்த மாமூர் பள்ளிவாசல் சஜ்ஜா செய்யாமல் வரமாட்டார்கள். அந்த அளவுக்கு பிரபல்யமான ஒரு மிகப்பெரிய பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசல் உருவானதற்கு காரணம் என்ன என்று பார்க்கிற பொழுது, அதற்கும் சதக்கத்துல்லா அப்பாதான் காரணகர்த்தாவாக இருந்திருக்கிறார் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இன்னும் சொல்ல போனால் அருமையான மோமின்களே, ஒரு நவாப் அவர் ஹதீஸை படித்துக் கொண்டே வருகிறார். ஒரு ஹதீஸில் வருகிறது, அத்துன்யா சிஜ்னுல் மூமினி வ ஜன்னத்துலில் காபிரி. இந்த உலகம் மூமின்களுக்கு சிறைச்சாலை, காபிர்களுக்கு சுவனம் என்று வருகிறதே. அப்படி என்று சொன்னால், மூமின்களுக்கு சிறைச்சாலை என்று சொன்னால் அரசராக இருக்கக்கூடிய எனக்கு இது சிறைச்சாலை தெரியவில்லையே, எல்லா சுகபோகத்தையும் நான் அனுபவிக்கிறேனே அப்படி என்று சொன்னால் நான் மூமினா இல்லையா என்று அவருக்கு ஒரு சந்தேகம் வந்துவிட்டது. இதற்கு விளக்கம் தெரிய வேண்டும் என்று சொல்லி எல்லா உலமாக்களையும் அழைக்கிறார், விருந்து ஏற்பாடு செய்து. அப்படி விருந்து ஏற்பாடு செய்து அழைத்த பொழுது இந்த நவாப் என்ன செய்கிறார் என்று சொன்னால், வருகிற ஆளுங்களுக்கெல்லாம் கை கழுவுவதற்காக தண்ணீரை ஊற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். எல்லோரும் வருகிறார்கள், கையை கழுவுகிறார்கள். ஏற்பாடு செய்யப்பட்ட விருந்தோம்பலில் கலந்து விருந்தோடு கொண்டு விருந்தோடு கொண்டு இருக்கிறார்கள். இந்த சதகத்துல்லா அப்பா வருகிறார்கள். நவாப் தண்ணீரை ஊற்றுகிற பொழுது அவர் ஒழு செய்கிறார். காரணம், கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள், உணவு உண்ணுவதற்கு முன்னால் பெருமானாரின் பழக்கம் ஒழு செய்கிற பழக்கம் உண்டு. உணவு உண்ட பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு ஒழு செய்வார்கள். நம்ம இன்னைக்கு கை கழுவுறது கஷ்டமா இருக்கு. கேட்க கையை கழுவணும் அப்படின்னா சாப்பிட்டு கை கழுவிக்கலாம் அப்படின்னு டயலாக் பேசுறவங்க பல பேர் இருக்கிறோம். அதனால எவ்வளவு கேடு அப்படிங்கிறது பின்னால நமக்கு தெரியும். எதுக்கு சொல்ல வர அப்படின்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணவு உண்ணுவதற்கு முன்னாலும் பின்னாலும் ஒழு செய்வார்கள் என்ற அந்த ஹதீஸை கூட இந்த சதகத்துல்லா அப்பா நினைச்சாங்க அப்படின்னா, அரசர் தண்ணி ஊத்துறாரு, ஒழு செய்கிறார். ஒழு செஞ்சுட்டு கேட்டாங்க, என்னப்பா விருந்தோம்பெல்லாம் புடவடமா செஞ்சிருக்கிறீங்க, என்ன விஷயம் அப்படின்னா. இப்ப நவாப் சொன்னாரு, எல்லாரும் ஏதாவது கேட்பாங்கன்னு பார்த்தா யாருமே கேட்கல, நீங்க மட்டும்தான் என்னுடைய வேட்கை என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. எனக்கு என்ன அப்படின்னா, ஒரு ஹதீஸ் படிச்சேன், அத்துன்யா சிஜ்னுல் மோமினி, இந்த உலகம் மோமின்களுக்கு சிறைச்சாலை, ஜன்னத்துல் காபிரி, காபிர்களுக்கு சொர்க்கம் இருக்குத. நான் ஒரு அரசனா இருக்கிறேன், நினைச்சதை சாப்பிட்றேன், உல்லாசமா வாழ்றேன், இப்போ எனக்கு நான் மூமினா இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. இப்ப சதகத்துல அப்பா ஒரு நாள் முடிச்சுட்டு கேட்டாங்களா, நீ விபச்சாரம் செய்றியாப்பா அப்படின்னா, அஸ்தக்ஃபிருல்லாஹ், விபச்சாரமா, அது மார்க்கத்தில் ஹராமாக்கப்பட்டிருக்கிற, நான் செய்ய மாட்டேன், நான் செஞ்சது இல்லை அப்படின்னா.
அப்படி நான் மது குடிப்பியா அப்படின்னு கேட்டாங்க. அவர் நவாப் சொன்னாரா, மது இஸ்லாத்துல ஹராமாக்கப்பட்டிருக்க, நான் மதுவெல்லாம் குடிக்க மாட்டேன் அப்படின்னாங்களாம். சரி, டைம் பாஸுக்கு காசு வச்சு சூதாடுவியா அப்படின்னாங்களா. அவங்க சொன்னாங்க, சூதாட்டமும் ஹராமா இருக்குத, நான் எப்படி இதை செய்வேன் அப்படின்னாங்க. சொன்னாங்களா, சூதாட்டம், மது, விபச்சாரம் இதெல்லாம் காப்பீரை பொறுத்த வரைக்கும் சர்வசாதாரணமா செய்வான். ஏன்னா அவனுக்கு ஹராம் ஹலால் தெரியாது, ஹராம் ஹலால் கிடையாது. ஆனா மூமினை பொறுத்த வரைக்கும் மது குடிப்பதும் ஹராம், விபச்சாரம் செய்வதும் ஹராம், சூதாடுவதும் ஹராம். நீ அதெல்லாம் செய்யல, அப்படி மூமின் தான். ஏன்னா இதுவெல்லாம் செய்யாமல் தன் மனதை சிறைப்படுத்திய ஒரு சிறைவாசி நீ. அதனால நீங்க வந்து இந்த மூமின் செல்ல சொன்னாங்கல்ல, இந்த உலக மூமின்களுக்கு நரகம் சொன்னாங்களே, நீங்க உண்மையிலே மூமின் தான் அப்படின்னு சொல்லி சொன்ன பொழுது என்னுடைய உள்ள கிடங்கில் கிடந்த என்னை துளைத்து கொண்டிருந்த இந்த கேள்விக்கு பதில் சொன்ன உங்களுக்கு நான் பொற்கிளிகள் தருகிறேன் என்று சொல்லி அன்பளிப்பை மாறி மாறி வழங்கிய பொழுது அவங்க சொன்னாங்களா, இதெல்லாம் யாருக்குப்பா தேவைப்படுறவங்களுக்கு கொடுப்பா, இது எனக்கு தேவையில்லை அப்படின்னு. இல்லை, நீங்க ஏதாவது வாங்கிட்டு போகணும் வற்புறுத்தினாங்களாம். அப்ப சொன்னாங்களா, இந்த மண்ணடிக்கு முஸ்லிம்கள் நிறைய பேர் வர்றாங்க, மக்களுக்கு தொழுகை இடம் இல்லை, ஒரு பள்ளிவாசல வேணாம் ஒன்று நினைவு சிறுமணிச்சு கெட்டி கொடுங்கன்னு சொன்னாங்களாம். அப்படி கட்டி கொடுக்கப்பட்ட பள்ளிவாசல் தான் இந்த மஸ்ஜித் மாமூர் என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளிவாசல். அருமையான மக்களை, எதற்கு சொல்லுவார்கள் சொன்னால், நல்லோர் உலகத்தை எதையும் எதிர்பார்க்கவில்லை. அவர்கள் வாழ்கிற காலத்திலெல்லாம் அல்லாஹ்வின் பொருத்தத்தை எதிர்பார்த்ததனால் இன்றைக்கு நமக்கு கிடைத்த பெரிய சன்மானம் இந்த மஸ்ஜித் மாமூர் என்று சொன்னால், அந்த மேன்மக்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் புரட்டி பார்க்க வேண்டும். இவர்கள் ஹிஜ்ரி ஆயிரத்தி நூத்தி பதினஞ்சில் கீழக்கரையில் வஃபாத்தாகி இன்றைக்கு கீழக்கரையில் கண் பள்ளிவாசல் என்று சொல்லக்கூடிய ஒரு பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலின் வலது பக்கத்தில் அவர்கள் அடக்கப்பட்டிருக்கிறார்கள். இடது பக்கத்தில் செத்தும் கொடை கொடுத்தார் சீதக்காதி பேசணும்ல, அவர் அடக்கப்பட்டிருக்கிறாங்க. இவங்க இவங்க அடக்கத்தை அவங்க அவுரங்கசீப் அவர்கள் செஞ்சிருக்காங்கன்னா மணிமகுடம் கட்டி கொடுத்தார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அவுரங்கசீப்பு சாதாரணமான அல்ல. இந்தியாவை ஆட்சி ஆண்டாலும் கூட அவர்கள் தொப்பி செய்து நெய்துதான் விற்று தன்னுடைய உணவை சாப்பிட்டிருக்கிறார் என்று வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அன்றைய காலத்து மக்கள் உலகத்தில் வாழுகிற காலத்தில் உலகத்தில் பெரிதாக எதுவும் எதிர்பார்க்கவில்லை. அல்லாஹ் சொன்ன மாதிரி இந்த துன்யா நாளை மறுமை வெளிநிலம் சொன்னாங்கல்ல, அது வெளிநிலமாக ஆக்கி மறுமைக்காக தன்னுடைய வாழ்க்கையை அயற்படுத்திக் கொண்டார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நல்லோர்களை நேசிக்கக்கூடிய அவர்கள் வழியில் வாழக்கூடிய மக்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.